உன் ஜாதியே என்னன்னு உனக்கு தெரியாது, நீ வந்து ஜாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு பத்தி பேசுறியா அப்படின்ற ரீதியில காட்டமா தான் அவர் வந்து பேசுறாரு. நான் பெரும்பான்மை சமூகத்தை ஒதுக்கி வைத்து விட்டு நீங்க யாருக்காக பட்ஜெட்டை தயாரிச்சீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப தலை குனிஞ்சாங்க அந்த நிம்மி மாமி. நமக்கு அது சந்தோஷம் தான், அவங்க தலை குனிஞ்சது நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இத்தனை நாள் ஒரு ஆணவ பேச்சோடு அரே பையா என்ன நீங்க எப்படி பண்றீங்க இப்படிலாம் ஆணவத்தோட பேச்சவர்கள்லாம் ஒரு சம்மட்டி அடி மாதிரி ராகுல் காந்தியினுடைய அடி அங்க இருந்துச்சு. என்கிட்ட நீ கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்றானா, நீ என்ன மைத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ள வர, வெளியில போனாயே உனக்கு நாடாளுமன்றத்துல என்ன வேலை? அதாவது ராகுல் காந்தியை மடக்கிறதா நினைச்சுக்கிட்டு இவருடைய இந்த அறியாமை தன்மை இருக்குல்ல, இவருடைய சாதி புத்தி இருக்குல்ல, அது வெளிப்பட்டு இருக்குது. இவங்களுக்கு என்னன்னாக்க அந்த பெரும்பான்மை சாதி யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா இவனால சுரண்ட முடியாதுல்ல. அப்ப இந்த பக்கவாதியம் வாசிட்டு இருந்த anurag thakur என்ன பண்றானாக்க, உன் ஜாதியே என்னன்னு தெரியாது, இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நாடாளுமன்றத்துல இந்த மாதிரி சாதி ரீதியாக இழிவுபடுத்தி பேசுவதோ சாதி ரீதியாக தாக்கி பேசுவதோ வந்து மரபு கிடையாது. ராகுல் காந்தி எதுக்கு சாதி தெரியணும்? ராகுல் காந்தி என்ன சாதி தலைவரா? அவரு ஒவ்வொரு மக்களுக்குமான தலைவரா மாறிட்டு இருக்கிறாரு அவரு.
Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் விதைகள் இயக்கத்துடைய எடிட்டர் thozhar ezhumalai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அனல் பறக்க விவாதங்கள் வந்துட்டு பறந்துட்டு இருக்குது.
ஆமா
அதுக்கு முக்கியமான காரணம் எதிர்க்கட்சிகள் ரொம்ப பலமாக இருக்கிறது.
ஆமா
இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்ஜெட் தாக்குதல் குறித்து ராகுல் காந்தி அவர்கள் பட்ஜெட் தயாரிக்கப்பட்டது, அதுக்கு அப்புறம் தாக்கல் செய்யப்பட்டது வந்து பல விஷயங்களை வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைச்சு பல கேள்விகள் வந்துட்டு முன் வச்சாரு. ராகுல் காந்தி அவருடைய இந்த பேச்சுக்கள் கேள்விகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதில் அளிக்கிறன்ற பேரில் ஒன்றிய அமைச்சர் திரு அனுராக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுலை பார்த்து கடுமையான விமர்சனத்தை வந்து ஒன்று வச்சிருந்தாரு.
ஆமா.
அது என்னன்னாக்கா, ஜாதியற்றவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க வந்து சாதி அற்றவர்கள்னு மென்மையா நாகரிகமா சொல்லிட்டீங்க. அந்த தற்குறி என்ன பேசியிருக்குதுனாக்க, உன் ஜாதினா என்னன்னே தெரியாது, உன் ஜாதியே என்னன்னு உனக்கு தெரியாது, நீ வந்து ஜாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு பத்தி பேசுறியா அப்படின்ற ரீதியில காட்டமா தான் அவர் வந்து பேசுறாரு. நீங்க நாகரிகமாக சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான். இது வந்து எவ்வளவு வன்ம மிகுந்த பேச்சு அப்படின்றது ஒரு புறம் இருக்க, இதனுடைய ஆரம்ப புள்ளி வந்து எங்க தொடங்குதுன்னா நிர்மலா சீதாராமன் மாமி கிட்ட இருந்து தொடங்குது இதனுடைய ஆரம்ப புள்ளிகள். நிர்மலா மாமி என்ன பண்றாங்கனாக்க, பட்ஜெட் வந்து அல்வா கிண்டி எல்லாம் தொடங்கிட்டாங்க. அப்போ வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஸ்மார்ட்டா ஒன்று பண்றாரு, ஒரு புகைப்படத்தை காட்டுறாரு. புகைப்படத்தை தூக்கி காட்டி, நீங்க கிண்டன அல்வாவில் தாழ்த்தப்பட்டவர்களும் கிடையாது, சிறுபான்மையினரும் கிடையாது, ஏதோ ஒரே ஒரு சிறுபான்மையினர் தான் இருக்கிறதா சொல்றீங்க, ஓபிசியை சார்ந்தவர்களும் கிடையாது, அப்ப யாருக்காக பட்ஜெட்டை தயாரிச்சீங்க? யாரு பட்ஜெட்டை தயாரிச்சா? பெரும்பான்மை சமூகத்தை ஒதுக்கி வைத்து விட்டு நீங்க யாருக்காக பட்ஜெட்டை தயாரிச்சீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப தலை குனிஞ்சாங்க அந்த நிம்மி மாமி வந்து. அப்ப தலை குனிஞ்சு அப்படியே நாடாளுமன்றத்திலே நிறைய கேமராவெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும், அப்படியே தலை குனிஞ்சு உட்காந்துட்டாங்க. நமக்கு அது சந்தோஷம் தான், அவங்க தலை குனிஞ்சது நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இத்தனை நாள் ஒரு ஆணவ பேச்சோடு அரே பையா என்ன நீங்க எப்படி பண்றீங்க இப்படிலாம் ஆணவத்தோட பேச்சவர்கள்லாம் ஒரு சம்மட்டி அடி மாதிரி ராகுல் காந்தியினுடைய அடி அங்க இருந்துச்சு. அப்போ நிர்மலா மாமிக்கு அந்த பக்கவாத்தியம் வாசிச்சுக்கிட்டு இருந்த anurag thakur என்ன பண்றாருனாக்க, அதாவது ராகுல் காந்தியை மடக்கிறதா நினைச்சுக்கிட்டு இவருடைய இந்த அறியாமை தன்மை இருக்குல்ல, இவருடைய சாதி புத்தி இருக்குல்ல, அது வெளிப்பட்டு இருக்குது. ராகுல் காந்தியினுடைய பதில் இருக்குல்ல, அது வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக, அதை அவர் வந்து மிக பண்பட்டவராக காட்டி இருக்குது ராகுல் காந்தியினுடைய பதில். இவர் என்ன கேட்கிறாருனாக்க, ராகுல் காந்தி வந்து அடுத்த தொடரில் என்ன கேட்கிறாருனாக்க, மக்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இதுவரைக்கும் நடத்தின சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய ரிசல்ட்டை நீங்க இன்னும் வெளியிடல, அதனால இடஒதுக்கீடுலாம் பாதிக்கப்படுது, பெரும்பான்மை சமூகம் இடஒதுக்கீடு கிடைக்காம அவர்களுக்கு உரிய பொருளாதாரத்திலையும் சரி கல்வியிலையும் சரி அவர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கல, வேலை வாய்ப்புல அவர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கல, அதனால சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணுன்றது நியாயமான கோரிக்கை, ஒவ்வொருவருடைய கோரிக்கையுமாக இருக்கு. இந்த திராவிட மாடல் அரசினுடைய முக்கியமான கோரிக்கையாகவும் இது இருக்குது. இதை காங்கிரஸ் பிரதிபலிக்குது. இதை அவர் கேட்கும் பொழுது இவங்களுக்கு என்னன்னாக்க, அந்த பெரும்பான்மை சாதி யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா இவனால சுரண்ட முடியாதுல்ல. அப்ப இந்த பக்கவாதியம் வாசிட்டு இருந்த anurag thakur என்ன பண்றானாக்க, உன் ஜாதியே என்னன்னு தெரியாது, இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம், உள்ள அர்த்தம்லாம் போனீங்கன்னா உன் அப்பா ஆத்தா யாருன்னே தெரியாதுன்ற மாதிரியான அர்த்தம் தான். நாடாளுமன்றத்துல இந்த மாதிரி சாதி ரீதியாக இழிவுபடுத்தி பேசுவதோ சாதி ரீதியாக தாக்கி பேசுவதோ வந்து மரபு கிடையாது, நாடாளுமன்ற மரபு கிடையாது, அரசியலமைப்பு சாசனமும் அதற்கு இடம் கொடுக்கல. அவை மீறல் அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கணும். ஆனா அவை குறிப்புல நீக்கிறேன்னு சொன்ன சபாநாயகர் அன்னைக்கு மாலை வரைக்குமே அதற்கான எந்த அறிவிப்பையும் வெளியிடல. அதுவும் வந்து கவனிக்கத்தக்கது. அப்போ இவர் என்ன சொல்றாரு, எந்த சாதின்னு தெரியல, நீ எந்த சாதியில பிறந்தனே தெரியல அப்படின்றதுதான் இவருடைய பேச்சு. அதற்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி அவரோட பதில் கவனிக்கத்தக்கது.
இல்லை இதே மாதிரி சம்பவம்.
நான் உன்னை கோவப்படுத்திட்டேன்னு எனக்கு தெரியுது, நீங்க என்ன அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனால் நான் எடுத்த முடிவிலிருந்து நான் பின்வாங்க போவது கிடையாது, நான் என்னுடைய கொள்கையில என்னுடைய செயல்பாடுல நான் கவனமா இருப்பேன், நீங்க என்ன என்னனாலும் அசிங்கப்படுத்தீங்க, ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒண்ணு இவருக்கு அந்த பண்பு இல்லை அப்படின்னாக்க இவர் வேற ஏதாவது எதிர்த்து பேசிருக்கலாம், வேற ஏதாவது திருச்சி பேசிருக்கலாம். ஆனா ஆடிய காத்தாடியானாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்ன்ற மாதிரி இவர் காரியத்துல இவர் கண்ணா இருக்கிறாரு ராகுல் காந்தி. இவர் எந்த சாதின்னு தெரியல அப்படின்னு anurag thakur சொல்றாருல்ல, உன் சாதி உனக்கு தெரியுமான்னு கேக்குறாருல, ஏன் அவருக்கு அவர் சாதி தெரியணும்? அவர் இந்த பொது சமூகத்தினுடைய பிள்ளையா மாறிட்டாரு. அவரு இங்க தென்கோடி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடைபயணம், பாரத் ஜோடோ நடைபயணம் வைத்து ஒவ்வொரு தரப்பு மக்களுக்குமானவரா அவர் மாறி இருக்கிறாரு. ஒவ்வொரு தரப்பு மக்களையும் சந்தித்து இருக்கிறாரு.
அதனாலதான் நீ வீட்டை புடுங்கினப்போ அத்தனை பேரும் என் வீட்டை எடுத்துக்கணும்னு சொன்னான்.
ஆமா, நீ வீட்டை புடுங்கி,
சாமானிய முதற்கொண்டு அந்த பதில் சொன்னான், நீ வீட்டை புடுங்கின சாமானியர்களை என் வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டேன், என் புள்ள நீ வான்னு கூப்பிட்டான் ராகுல.
ஆமா, அவர் ஒரு சாதிக்கான தலைவர் இல்ல ராகுல்.
இதே bjp யில இருக்க ஒருத்தர் கூட கூப்பிட மாட்டானுங்க, கூப்பிட்டா அதுக்கு அந்த குடும்பத்தில் இருக்க பெண்கள் நிலைமை மோசமாயிடும்.
ஆமா, பெண்கள் பாதுகாப்பு கிடையாது bjp னாக்கா அதானே பாலியல் ஜல்சா கட்சி தானே.
ஆமா,
அப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து நீ உன் சாதினே தெரியலையா அப்படின்னு இவன் கேட்கறான்னாக்க, ராகுல் காந்தி எதுக்கு சாதி தெரியணும்? ராகுல் காந்தி என்ன சாதி தலைவரா? அவரு ஒவ்வொரு மக்களுக்குமான தலைவரா மாறிட்டு இருக்கிறாரு. அவரு வட மாநிலத்துல ஒரு மாநிலத்துல ஒரு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமத்துக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அவங்க ராகுல் காந்தி வந்து கேக்குறாங்க, ஐயா எங்களுக்கு வந்து இங்க செருப்பு போடக்கூட அனுமதி இல்லைங்க, செருப்பு நான் உங்க முன்னாடி போட்டுக்கலாமான்னு அந்த பெண் கேட்கும்பொழுது அந்த தாழ்த்தப்பட்ட பெண்ணினுடைய காலில் அவர் செருப்பை வாங்கி போட்டு விடுறாருங்க. அவர் எப்படிங்க சாதி தலைவர்? நீ அவரை சாதி தலைவரை அடையாளப்படுத்த பாக்குற. இங்க பாருங்க, எதிர்கட்சிலாம் சாதி ரீதியா இந்தியா புழக்க பாக்குறதுன்னு பாக்குறீங்க.
இதே வந்துட்டு நரேந்திராவும் ஒரு வேலையை பண்ணாரு, நான் அதையும் சொல்றேன்.
ம்.
ஏன்னா இவனுங்க அடுத்து அந்த ஒப்பீட்டுக்கு வருவானுங்க. துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு வச்சுட்டு காலை கழுவி விட்டு பூஜை பண்ணாரு.
ஆ ஓ
ஆனா பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாரு, நீ போய் அதே வேலையை பண்ணு.
ஓகே, அதான்.
ஓகேங்களா? ராகுல் என்ன சொல்றாரு, உங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க, இந்த நாடு உங்களுக்கு கொடுத்துருக்க உரிமை, உங்களோட உரிமையை விட்டு கொடுக்க, செருப்பு போட்டு நீங்க நடந்து போங்கன்னு சொல்றாரு.
ஆமா,
இது உரிமையே. ஆனா நீ பாதத்தை கழுவி அவருக்கு பூஜை பண்ணிட்டு திரும்ப கழுவான்னு சொல்ற.
திரும்ப போய் கக்கச கழுவு.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு செருப்பு மாட்டி விட்டுட்டு உங்க பிள்ளைங்களை படிக்க வைங்க, வேலைக்கு போவாங்க ராகுல் சொல்றது.
ம். ஆமா.
நீ நரேந்திரா அதே கால்களை கழுவி விட்டு பூஜை பண்ணிட்டு திரும்ப நீ அதே வேலைக்கு போ, உன் பிள்ளையும் கூட்டிட்டு போ, அதுக்காக தான் நான் கொண்டு வரேன் விஸ்வகர்மா திட்டம், இதை மாதிரி அவனை கேடு கெட்ட வேலை.
ம். குலக்கல்வி திட்டம்.
ஆமா கொளுத்து அதான்
அதான் இன்னொரு குலக்கல்வி திட்டம். அதான் இது வந்து காங்கிரஸுக்கு வந்து ராகுல் காந்தி வந்து ராகுல் காந்தி போன்ற ஒரு தலைவர் முன்ன வந்து நம்ம பப்பு பப்புன்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனா இனி அவரை பப்பு பப்புன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர், ஒரு அபூர்வமான தலைவர் கிடைப்பதற்கு கால் நூற்றாண்டுகள் ஆயிடும். அப்படிதான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ராகுல் காந்தி என்பவரும் கிடைத்திருக்கிறாரு. அவர் வந்து பண்பட்டு விட்டார். தென்கோடி, இந்தியாவினுடைய தென்கோடியிலிருந்து வடகோடி வரைக்கும் கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் நடந்து பல்வேறு தரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை உண்ணு, அவர்கள் எங்க வசிக்கிறார்களோ அங்க வசிச்சு அவர்கள் என்ன வேலை செய்யறோ அந்த வேலையை செய்து தன்னை ஒரு தலைவராக தகுதிப்படுத்தி கொண்டு அந்த பாரத் ஜோடோவுக்கு முன்னாடி இருந்த ராகுல் காந்தி, பாரத் ஜோடோவுக்கு பின்னாடி இருந்த ராகுல் காந்தி அப்படியே அவருடைய வாழ்க்கையை நம்ம பிரிச்சு பார்த்துடலாம். அப்போ இன்னைக்கு ஒரு நாடாளுமன்றத்தில் இவர் பேசிய பேச்சு கூட இவருடைய முதிர்ந்த தன்மையை தான் காட்டுது. இதுல என்ன ஒரு கேடுகட்ட அவலம்னாக்க, இந்த ஜாதி குறித்து பேசி ஒருவரை எதிர்கட்சி தலைவரை இழிவுபடுத்திய ஒருவனுடைய காணொலியை இந்த தேசத்தினுடைய பிரதமர் பகிர்ந்து
இல்ல. அதுதான் வந்துட்டு என்னன்னாக்கா, ஒரு பிரதமரே பகிர்ந்து இதை வந்துட்டு பாருங்க இப்படி எல்லாம் இது பண்ணுங்கன்னு சொல்லும்போது இந்த போக்கு மனநிலை எதை காட்டுது? நரேந்திராவுடைய மனநிலை எப்படி எடுத்துக்கிறது?
இவனுக்கு வந்து ராகுல் காந்தியை வந்து ஏதோ சாதி பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவராக காட்டணும், அந்த பிம்பத்தை கட்டமைக்கணும்னு இவருங்க பாக்குறாங்க. ஆனா ராகுல் காந்தியினுடைய எண்ண ஓட்டம் வந்து இந்தியாவின் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய எண்ண ஓட்டம். அதனால இவரை வந்து ஒரு சாதிக்குள்ளேயும் அடக்க முடியாது, இவர்கள் சாதி ரீதியாக இந்தியாவை பிளவுபடுத்தக்கூடியவர்னு அடையாளப்படுத்தவும் முடியாது. இவர்களுக்கு வேறு அரசியலும் தெரியல. இவர்களுக்கு வேற அரசியல் என்ன இருக்கு? ராமர் கோவில் இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, கட்டி முடிச்சாங்க. இன்னைக்கு அந்த ராமர் கோவில் கட்டுறதுக்கு திரும்ப வேலைக்கு வந்து ஆளை கூப்பிடுறாங்க, வேலைக்கு போனவனும் வரல, ஆளும் வரல.
இல்ல, அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, பைசாபாத்தோட எம்பி அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசுறாரு, ராமனுடைய ஆசீர்வாதத்தால மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுக்காக இன்னைக்கு அயோத்தி மக்களை வந்து தண்டிச்சிட்டீங்களே, அயோத்தியில வந்துட்டு பல மக்களுடைய நிலத்தை பறிச்சிட்டாங்க இன்னைக்கு உத்தரப்பிரதேச அரசு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வன்மத்தோட இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது.
இவர்கள் மக்களுக்கே எதிரானவர்கள் தான். இந்த bjp மட்டும் மக்களுக்கு எதிரானது இல்லை, சனாதனமும் மக்களுக்கு எதிரானது. சனாதனத்தின் ஒரு சின்ன கிளை பிரிவு தான் இந்த bjp.
bjp
இது போன்ற நூற்றுக்கணக்கான பிரிவுகள் இந்தியா முழுவதும் வந்து இந்த சனாதனம் வந்து கட்டமைத்து வைத்திருக்கிறது. அப்போ வட இந்திய மக்கள்கிட்ட இன்னும் அந்த புரிதல் வரல. அதனாலதான் இன்றைக்கும் அவர்கள் வந்து அங்க வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அயோத்தி ராமர் கோவில் கட்டின இடத்துலயே செம்மடி வாங்கியிருக்கிறாங்க. அப்ப இவர்களுடைய ஆணவ போக்கு வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. மக்கள் வந்து இன்னும் புரிதல் அவர்களுக்கு வேணும். தென்னிந்திய மாநிலங்கள்ல கூட இப்ப கணக்கு தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க bjp. கேரளாவில் ஒரு தொகுதியில ஜெயிச்சிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அவர்களால ஒரே ஒரு இடத்துல கூட ஒன்னும் கால் ஊன்ற முடியலனாக்க அதற்கு காரணம் தந்தை பெரியார்.
இல்லை, அந்த இடத்துல நான் வந்துட்டு என்னன்னாக்கா ரொம்ப இதையே பேசி நம்ம வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது. இதை என்ன ஸ்ட்ராங் பண்ண, நீங்கள் வந்துட்டு ஒரு தொகுதியில் கூட இது பண்ணுறதோட முக்கியம் என்னன்னாக்கா அதனுடைய ஓட்டு வங்கின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஆமா,
ஸோ வந்துட்டு என்னன்னாக்கா எங்கெல்லாம் காவி கொடிகள் பறக்கப்படுதோ அங்கெல்லாம் சனாதனத்தின் விஷ விதைகள் ஊன்றப்பட்டுருச்சு.
நிச்சயமா.
ஓகேங்களா? அது வந்துட்டு அதனுடைய வேலைகளை செஞ்சிட்டு இருக்குது. அப்படிங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காவி கொடிகளையும் அந்த சனாதன விஷத்தையும் முடிக்க வேண்டிய வேலைகளை இயக்கங்கள் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கான வேலைகளை வந்து முன்னெடுக்கணும். அவன் தெருவுக்கு வந்துட்டான், நம்ம ஏசி ஹாலுக்குள்ளே போயிட்டோம்.
ஆமா
ஏசி ஹாலில் இருந்தவன் தெருவுக்கு வரான், தெருவில் இருந்த நாம ஏசி ஹாலுக்குள்ளே போகிறது ரொம்ப பெரிய ஆபத்து. திரும்ப இவர்கள்லாம் தெருவுக்குள்ளே வந்தாதான், ஒரு சில இயக்கவாதிகள் தான் வராங்க, பெரும்பாலான பேர் அவர்கள்லாம் வந்தால் மட்டும்தான் இந்த சனாதனத்தை மேலும் இங்கே வந்துட்டு நிலைக்க முடியாமல் பண்ண முடியும்.
ஆமா
ஒரு எம்பி கூட வர முடியும்னு நம்ம சொல்லலாம், ஆனால் 4 எம்எல்ஏ உள்ளே இருக்கோம்.
ஆமா, அவனை 4 பேரையும் தூக்கி வெளியில போடணும்.
அதையும் ஆமாம், அது ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அது என்னைக்கு நடக்குதுன்னு பார்க்கணும். ஆமா, அதான் தொடர். இந்த சனாதன சக்திகள் வந்து எல்லா இடத்துலயுமே கரத்தை வந்து விரிவுபடுத்தி வச்சிருக்கிறாங்க. இவர்கள் வந்து ராகுல் காந்தியினுடைய வளர்ச்சி இவர்களுக்கு பொறுக்கல, மக்கள் தலைவராக ராகுல் காந்தி உருவாகிறது இவர்களுக்கு பொறுக்கல. அப்ப இவரை எப்படியாவது டாமினேட் பண்ணணும், இவரை வந்து அடக்கி வைக்கணும், அல்லது இவர் மீது ஏதேனும் முத்திரை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு வேலைகளும் இந்த திருட்டு கும்பலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி இதற்கெல்லாம் அசராத மனிதராக அவர் வந்து பக்குவப்பட்டு விட்டார்ல, அவர் அசராத மனிதராக அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. இதை தான் நாம பார்க்கணும்.
தொடர் இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அனுராக் அவர்கள் வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் எதிர்கட்சி வந்து தொடர் அமளியில் வந்துட்டு ஈடுபட்டாங்க.
ஆமா
பெரிய நெருக்கடியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுராக் வந்துட்டு நேற்று பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டார். அகிலேஷ் அவர்கள் வந்துட்டு சொன்னார், அக்னிபாத் திட்டத்தை வந்துட்டு கைவிடு அப்படின்னு சொன்னப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இருமாப்போடு நான் இராணுவத்தில் இருந்தவன் அப்படின்ற மாதிரி வழிகாட்டுதல்.
ஆமா, எனக்கு வழிகாட்டுதல் நீங்க சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி.
இந்த ஆணவ போக்கு, இந்த அனுராக்குடைய ஆணவ போக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
anurag thakur இவங்கெல்லாம் யாருனாக்கா இந்த ஆண்ட சாதி இவங்க அந்த திமிரு தனத்தை அதான் அதெல்லாம் அவனோட ராஜபுத்திர அந்த காலகட்டத்திலே வச்சுக்கிட்டோம்.
ராஜபுத்திர இது
இது மக்களாட்சி, நறுக்கிடுவாங்க வந்தாங்கனாக்கா, மக்கள் கிட்ட வந்தீங்கன்னா வாழை ஒட்டை நறுக்கிடுவாங்க, சரிங்களா?
இல்லை
அப்போ anurag thakur வந்து இந்த ஆணவ பேச்சு இருக்குல்ல, இது வந்து சாதிய ஆணவ பேச்சு. பொருளாதாரத்துல பல வருடங்களாக மக்களுடைய ஏழ்மைத்தனத்தையோ மக்களுடைய வறுமையையோ கண்டிராத ஒரு பொருளாதார மேட்டுத்தன்மை கொண்ட ஒரு மனிதனுடைய பேச்சு அப்படிதான் நம்ம பார்க்கணும். இவன் வந்து இன்னும் அந்த சாதி திமிர் வந்து இவங்களுக்கு வந்து குறையல. எல்லாரையும் அப்படியே இவங்களுக்கு கீழே அப்படின்னு இவனுக்கு ஒன்று நினைச்சிட்டு இருக்கானுங்க. அமைச்சரா இருக்கிற வரைக்கும் மக்கள் இவனுக்கு பதவி கொடுக்குற வரைக்கும் தான் இந்த அதிகார தோரணை எல்லாம். நீங்களும் ஒரு நாள் தெருவுக்கு வந்தீங்கன்னாக்க மக்கள் செருப்பை கழட்டி ஒரு நாள் அடிக்க தான் போறாங்க. அப்போ anurag thakur என்ன சொல்றாருன்னா, அகிலேஷ் யாதவ் பார்த்து, அகிலேஷ் யாதவ் வந்து இவர் ராகுல் காந்திக்கு ஆதரவாக தான் களத்துல இறங்கினாரு, இந்த மாதிரி பேச்செல்லாம் நீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் இவர் இந்த அக்னிபாத் பிரச்சனை பத்தி பேசும்போது தான் இவர் anurag thakur என்ன பண்றாருனாக்க, நான் ராணுவத்துல பணிபுரிஞ்சவன், எனக்கெல்லாம் இந்த அறிவுரையை நீங்க வழங்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ராணுவத்துல பணிபுரிஞ்சவன் ராணுவத்துல இருக்க வேண்டியதானே, அமைச்சரா எதுக்கு வந்த? அமைச்சரா வந்தா கேள்வி கேட்கிற இடத்துல தானே நாங்க உட்காந்துருக்கிறோம், இதுக்கு பதில் சொல்ல துப்புலன்னா போய் ராணுவத்துக்கு போடி.
இல்ல, ஆண்டவனே கேள்வி கேட்கக்கூடிய காலங்கள் இது. அப்படிக்குள்ள அமைச்சனை கேள்வி கேட்க முடியாது, இராணுவத்தையும் கேள்வி எழுப்புவோம்.
ஆமா
இராணுவங்கள் தவறு செய்யும்போது இராணுவத்துடைய கேள்வியும் கேட்க தான் செய்யறாங்க.
நிச்சயமா.
அதனால இங்க வந்துட்டு எவனும் இந்த ஜனநாயக நாட்டுல எவனும் சர்வாதிகார போக்கோட நடக்க விட மாட்டாங்க.
அதான் தொடர், என்ன நீ கேள்வி கேட்காத, என்கிட்ட நீ கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்றானா, நீ என்ன மைத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ள வர, வெளியில போனா ஏ உனக்கு நாடாளுமன்றத்துல என்ன வேலை உனக்கு? நீ ஏன் நாடாளுமன்றத்துக்கு வர? நாடாளுமன்றத்துக்கு வந்தனா நான் கேட்கற கேள்விக்கு நீ பதில் சொல்லி தான் ஆகணும். இது மக்களாட்சி, நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். எங்களுடைய சார்பாக எதிர்கட்சி அமைச்சர் வந்து கேள்வி கேட்பாங்க தான். பதில் சொல்ல துப்பு இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா அவன் வந்து அமைச்சரவை கூட்டத்துல உள்ள உக்காரு. அப்படி இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இரு, வெளிநடப்பு பண்ணிக்கிட்டு போ, கேள்வி கேட்போம் தான். ஆனா இவர்கள் வந்து என்ன கேள்வி கேட்கக்கூடாது என்பது வந்து ஆணவத்தின் அதிகாரத்தின் உச்சம், சாதி திமிர். இவர்கள்லாம் அடுத்த முறையெல்லாம் வாய்ப்பு bjp இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் கூட வச்சிருந்தாங்கன்னா அடுத்த தடவை டெபாசிட் வாங்க மாட்டாங்க இவங்க.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.